ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், ஆசான்களுக்கும் மற்றும் ஜோதிடர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய காலை வணக்கங்கள். கடந்த தொடர்பதிவில் புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களும் பதிவாக கொடுத்து கொண்டு வருகிறோம். இனி வரும் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு சிறப்பான பதிவாக இருக்கும் என்று கருதுகிறேன். நிறைய விஷயங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறது. ஆக இன்று முதல் பார்க்கும் மாணவர்கள், இந்த ஜோதிட ஆர்வலர்கள் இந்த பதிவுகளை சேமித்து வையுங்கள். அதே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நண்பர்களிடம் பகிருங்கள். பாரம்பரிய ஜோதிடத்தில் புலிப்பாணியில் சொல்லப்படாத ஒரு தகவல் புதிதாக வரும் நூல்களோ ஆசான்களோ சொல்லவில்லை என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து. ஆக பழைய நூல்களிலிருந்து தரக்கூடிய பதிவுகள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை பெற்றிருக்கிறதே ஒழிய அடிப்படையை ஒன்றும் மாற்றவில்லை என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து. அன்று யானை, குதிரை, சேனை படைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று வண்டி, வாகனம், போக்குவரத்து, வான ஊர்தி என்று உருமாறியிருக்கிறதே ஒழிய காரகத்துவங்கள் மாறவில்லை என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து. சரி, வாருங்கள் பாடலுக்குள் செல்வோம். பாடல் எண் 124. குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய், புதன் கூடியிருக்க பிறந்தவர்கள். இந்த 5 கிரகங்களும் கூடியிருக்க பிறந்தவர்கள் மிக பெரிய சக்தியையும் திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் ராஜதந்திரத்தையும் பெற்றிருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதைத்தான் இந்த பாடலில் சற்று வித்தியாசமான கோணத்தில் அணுகியிருக்கிறார் ஆசிரியர் என்பது அடியேனின் கருத்து. போச்சப்பா இன்னும் ஒரு பேச்சுக்கேளு, பொன் வெள்ளி சனி செவ்வாய் புந்தி ஐவர் ஏச்சப்பா எத்தளத்தில் கூடிட்டாலும் என் மகனே என்ன சொல்வேன் ராஜாக்கல்லன் ஆரப்பா அரண்மனைக்கு புகுந்தானானால் அங்கிருந்த தலையாரி உறங்கி போவான். வீச்சப்பா போகருட கடாட்சத்தாலே விதமான புலிப்பாணி விளம்பினேனே என்று பாடலை முடித்துள்ளார். பாருங்கள், இந்த பஞ்சமகா புருஷ யோகத்தை தரக்கூடிய இந்த 5 கிரகங்களும் குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய், புதன், இந்த 5 கிரகங்களும் எத்தளத்தில் கூடிட்டாலும் என்று சொல்லியுள்ளார். லக்கணத்துக்கு 3 6 10 11, 1 4 7 10, 1 5 9 போன்ற எத்தளத்தில் கூடிட்டாலும் அவன் தரமான திருடன், ராஜகல்லன் என்று சொல்லியுள்ளார். எப்பேற்பட்ட இடத்தில் அவன் திருடப் போனாலும் அங்கே இருக்கு காவல் காக்கக்கூடிய தலையாரி உறங்கி போவான் என்று சொல்லியிருக்கிறார். சற்று அதிசயமான விஷயங்கள்தான். இதுவரை நம்ம அனுபவத்தில் கடந்த 25 வருட அனுபவத்தில் 1-2 ஜாதகங்கள் இதில் நம் கண்ணில் பட்டிருக்கிறது. அந்த மனிதர்களுடைய ஜாதக வாழ்க்கையை அப்படி தொடர்ந்து கண்காணித்து வரும் பட்சத்தில் இந்த ஜாதகத்தில் சொல்லப்பட்ட அனைத்து தகவல்களும் சரி என்றே நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 125 பாக்கியாதிபதி திரிகோணமேற என்று சொல்லியிருக்கிறார். அறிவித்தேன் அஞ்சுக்கு அஞ்சொன்றாலும் அப்பனே அப்பதிக்கு கோணந்தன்னில் தெரிவித்தேன் திரவியமும் காடி கொண்டு திறமான மனையும் கட்டி ஆளுவானான் குறிவித்தேன் ஆலயமும் பழுது பார்ப்பான் கொற்றவனே ரஜித பாத்திரமும் கொள்வான் பரிவித்தேன் பதியோந்தானும் வியமாரட்டில் பதறாதே பண்டு பொருள் விரயமாச்சே என்று கூறியுள்ளார். இந்த பாடலில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் மற்றும் உள்ள 1, 5, 9 ஸ்தானங்களில் நிற்க பிறந்தவர்கள் நல்ல தரமான செல்வம் செல்வாக்கு நல்ல வீடு மனை சுகங்களை அடைவான் என்று கூறியுள்ளார். இருந்தபோதிலும் லக்னாதிபதி நின்ற நிலை சார்ந்த பதிவை சொல்லியுள்ளார். ஆக லக்னாதிபதி இந்த 9க்குரியவன் நின்ற வீட்டுக்கு 6 8 12 நிற்க 6 8 12க்குரியவனுடைய தொடர்பு பெற தன் தந்தை வழி தாத்தா சொத்து கௌரவம் மரியாதை எல்லாத்தையும் இழந்து யாசகம் பெற்று வாழ்வதையும் நடைமுறையில் காண முடிகிறது. இந்த பாடல் அனுபவத்தில் ஒத்துப்போகிறது. அடுத்து சேய்க்கு 9 8 12 சுக்கிரன் நிற்க என்று பாடலை சொல்லியுள்ளார். இந்த பாடல் 126. தோரண செவ்வாய்க்கு வேமாரெட்டில் திடமுள்ள சுக்கிரனும் மதனில் மேவ பாரான பண்டு பொருள் மனை பாழ் வாதம் பகருகின்ற பங்காளி துணைவனானாலும் கோரப்பா குளவிக்கு எதிரியாளி கொற்றவனே அதிகாரி ஆளும் வெற்றி சீரான செவ்வாயும் இதுபோல் செப்பு சிவசிவா சித்திரமும் திசையை பாரே என்று கூறியுள்ளார். செவ்வாய் நின்ற வீட்டுக்கு 9 8 12 சுக்கிரன் நிற்க பங்காளிகள் மற்றும் எதிரியால் கொற்றவனே அதிகாரியானாலும் வெற்றி என்று கூறியுள்ளார். பங்காளிகளாலும் எதிரியாலும் மற்றும் அதிகாரிகளாலும் வெற்றி அடைகிறான் என்று சொல்லியுள்ளார். ஆனால் இது நடைமுறையில் ஒத்து போகவில்லை என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து. காரணம் என்னவென்றால், செவ்வாய்க்கு 9இல் சுக்கிரன் நிற்க யோகத்தை தந்து விடுகிறது, 8இல் நிற்க பலமான அவமானத்தையும் வண்டி வாகனங்கள் மூலம் விபத்துக்களையும் பெண்களின் மூலம் இழப்புகளையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. பாருங்கள் நண்பர்களே, உங்கள் அனுபவத்தில் ஒத்து வருகிறதா என்று. பாடல் எண் அடுத்து 127. 4 பேர் மறைந்தாலும் யோகம் தருவது. வீரப்பா இன்னும் ஒரு வினையை கேளு, விளம்புகிறேன் நீதி கருமன் தனமும் நாளோன் நாரப்பா நால்வர்களும் முடமானானால் நரபதியும் போல் இருப்பதற்கு வகையை கேளு. ஆரப்பா அருக்கன் பின் புந்தி செய்யும் அப்பனை அடைவாக தனித்திருக்க சீரப்பா போகருட கடாட்சத்தாலே சிறப்பாக மேதினியில் இருப்பாராமே என்று பாடலில் கூறியுள்ளார். லக்கணத்திற்கு தனஸ்தானாதிபதியும் 10க்குடையவனும் தனக்காரகனும் 4ற்குரிய வாகனாதிபதியும் 6, 8, 12 நிற்க பலமிழந்த போதிலும் அந்த ஜாதகன் வலுவாகவும் செல்வம் செல்வாக்கோடு வாழ்கிறான் என்றும் கூறியுள்ளார். அதற்கு காரணம் எவ்வாறெனில், சூரியனுக்கு பின் புதனும் செவ்வாயும் அடைவுடன் தனியாக இருப்பதே காரணம் என்று கூறியுள்ளார். இந்த அமைப்போடு சார்ந்த தகவலை நம் அனுபவத்திற்கு இன்னும் கண்ணிற்கு தென்படவில்லை. ஆக இந்த பாடல் தரும் தகவல் உங்களோட அனுபவத்தில் ஒத்து வருகிறதா பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.